ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
மணியண்ணனும் வணக்கம் சொல்கிறாங்க. 7 நாளாக எங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்தனால நாங்கள் 7 நாள் வீடியோ போட முடியல. ஆனால் எங்களுக்கு மனசளவு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஆமாம்,
அதான் எங்களை வீடியோ போட முடியல. மணியண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டா அப்படி.
கஷ்டம்தான்.
அதனால ஏறாத கோயில் இல்லை, ஏறாத குளம் இல்லை.
நாலாவது
ஏன்னா எங்களுக்கு தெரியாது அதை என்ன ஸ்ட்ரைக் அப்படின்னா. ஏன்னா எங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் அந்த அளவுக்கு தெரியாது. அதனால் வந்து எங்களுக்கு அதை எல்லாம் கண்டுபிடிக்க முடியல. ஒருத்தருக்கு நான் நீங்கள் ஏதாவது மெசேஜ் பண்ணால் கூட உங்கள் பக்கத்து வீட்டில் யாராவது கேட்டு தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு படிக்கலன்னு வச்சிங்களேன். ஆனால் இப்போ வந்து வீடியோ வந்து இப்போ 7 நாள் கழித்து எங்களுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஏதாவது ஓப்பன் ஆகிருக்குது. அதனால் நாங்கள் மணியனும் நானும் மலையனூர் அம்மனை கும்பிடுவோம். அந்த மலையனூர் அம்மா ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை நாங்கள் மலையனூர் அம்மா சாமி தான் போட்டோம். ஏன்னா மணியண்ணன் அந்த சாமினா ரொம்ப கும்பிடுவோம் அப்படி. எனக்கு அந்த சாமினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
ஏன்னா ஃபஸ்ட்டு என் சேனல்லையே மலையனூர் அம்மன் இதுதான் வியூஸ் தான் ஜாஸ்தி போச்சு. அதனால் அந்த சாமியை வந்து நாங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா அந்த சாமி எங்களை இப்பயும் அதே மாதிரி தான் அந்த ஃபஸ்ட்டு சாமி வீடியோ தான் போடணும்னு நாங்கள் நினச்சோம். அதே மாதிரி சாமி வீடியோ போட்டோம். இப்போ வரைக்கும் இனிமேட்டு வந்து நாங்கள் உஷாராயிடுறோம். ஏன்னா உஷாராக தெரிஞ்சுக்கிறோம்.
உஷாராயிடுவான்.
ஏன் இப்போ இது போடக்கூடாது.
இப்போ தெரிஞ்சுக்கிச்சு தெரிஞ்சுக்கிச்சு.
ஆ ம் ஆ
இனிமேட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. முன்ன எப்படி கொடுத்தீங்களோ அது மாதிரி ஆதரவு கொடுங்க.
ஆ
ஆ, அதுதான் உங்ககிட்ட நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ஏன்னா தெரிஞ்சு தெரியாமல் பண்ணிட்டோம்.
ஆ, நாங்கள் உஷாராக இருப்போம், இருந்துக்கிறோம்.
இனிமேல் வந்து அந்த மாதிரி தப்பை நாங்கள் பண்ண மாட்டோம். உஷாராக இருந்துக்கிறோம். ஆனால் மணியை நல்லா அழுவாத குடைவில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்படி என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு என்ன போட முடியல அப்படின்ட்டு. ஆனால் இப்போ வந்து இனிமேட்டு நான் கண்டிப்பாக போட்டுருவோம். இப்போ இதனால் வரைக்கும் எங்களுக்கு வந்து லைக் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, வியூஸ் கொடுத்தீங்க, எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து திரும்பி சப்போர்ட் பண்ணணும். நாங்கள் தெரியாமல் பண்ண தப்புக்கு நாங்கள் யூடியூப் அவர்கிட்ட கூட நாங்கள் சாரி கேட்டுக்கிறோம். தெரியாமல் தான் நாங்கள் பண்ணிட்டோம்.
எங்களுக்கு தெரியாது, இந்த விவரம் தெரியாது, பண்ணியிருக்க மாட்டோம்.
தெரிஞ்சிருந்தால் நாங்கள் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் இனிமேட்டு பண்ண மாட்டோம். உஷாராக இருந்துக்குவோம்.
உஷாராக இருந்துக்குவோம்.
கண்டிப்பாக எங்களுக்கு வந்து லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் கொடுங்க,
திரும்பியும் வந்து எங்கள் சேனலை வந்து முக்கியத்துவம் கொடுத்து எங்களுக்கு ஃபுல் ஆதரவு கொடுங்க. மணியண்ணா மணியண்ணா ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
ஆதரவு கொடுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
ஓகே.
ஓகே.